பிரதம அதிதியுரை எமது இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலை விளையாட்டுக் கழகத்தின் முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவையொட்டியும் ஸ்ரீ கண்ணகியம்மன் ஆலய வருடாந்த உற்சவத்தின் எட்டாம் நாள் வைரவர் விழாவை சிறப்பிக்கும் முகமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற பரிசளிப்பும் கலைநிலாவும் நிகழ்ச்சிக்கு பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளர் மதிப்புக்குரிய எஸ் சிறிதரன் ஐயா அவர்களை பிரதம விருந்தினர் உரையினை ஆற்றுவதற்காக அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
எல்லாம் வல்ல கண்ணகி தாயாரை பிரார்த்தித்து கொண்டு இன்று எங்களுடைய இளைஞர் எழுச்சி ஒன்றியத்தின் ஏற்பாட்டிலே கண்ணகியம்மன் ஆலயத்தினுடைய முன்றலில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் எழுச்சி நிகழ்வை தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கின்ற எங்களது இளம் துடிப்புள்ள அதிபரும் உங்கள் இந்த ஒன்றியத்தினுடைய தலைவருமான திருவாளர் சகோதரன் பாஸ்கரன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் சிறப்பு அதிதியாக கலந்து கொண்டிருக்கின்ற இந்த மண்ணின் மைந்தன் எனது அன்பு சகோதரன் திருவாளர் என் விமல்ராஜ், மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட மன்னிக்க வேண்டும் மட்டக்களப்பு திருகோணமலை மாவட்ட காணி ஆணையாளர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆலயத்தின் குருமார்கள், ஆலய வண்ணக்கர் மற்றும் எங்களுடைய ஓய்வு பெற்ற போக்குவரத்து சபை தலைவர் உள்ளடங்கலான நான் பெயர் குறிப்பிட்டு சொல்ல முடியாத அளவிலே பிரமுகர்கள் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். விசேடமாக என்றும் எனது அன்பு சகோதரன் பிரதிகலி பணிப்பாளர் எங்களுடைய ஜீவானந்த ராஜா சார் மற்றும் அனைத்து இந்த கிராமத்துடைய பெரியவர்கள், சங்கங்கள் மன்றங்களுடைய உறுப்பினர்கள், இளைஞர் எழுச்சி மன்றத்தினுடைய ஒவ்வொரு உறுப்பினர்கள், பெற்றோர்கள், பெரியோர்கள், உங்கள் அனைவருக்கும் இந்த இடத்திலே எனது இரவு நேர வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று கண்ணகி அம்மன் ஆலயத்தினுடைய தரிசிப்பை தொடர்ந்து பூஜை நிகழ்வுகளை தொடர்ந்து நீங்கள் வருடா வருடம் நடாத்துவதை போன்று இளைஞர் எழுச்சி ஒன்றியத்தினால் இந்த மாபெரும் இதனை எழுச்சி நிகழ்வு என்றுதான் சொல்ல வேண்டும். பரிசளிப்பு நிகழ்வு அல்ல, இது ஒரு எழுச்சி நிகழ்வாகத்தான் கொள்ள வேண்டும். அதற்கு அமைவாக இன்று மிகவும் சிறப்பாக சொல்லிக்கொண்டார்கள். இந்த ஆலயத்தினுடைய வருடாந்த திருவிழா வருகின்ற பொழுது வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய இந்த கிராமத்தின் சகோதரர்கள் எல்லாம் வந்து சேர்வார்கள் என்று. ஏனென்று கேட்டால் அந்தளவுக்கு ஒரு பெருமதியான இவ்வளவு மக்கள் கூடியிருக்கின்ற இந்த ஒரு ஒற்றுமையான நிகழ்வை காணுகின்ற பொழுது எனது மனம் உண்மையிலே குளிர்ச்சி அடைகிறது. மிகவும் பெருமைப்படுகிறேன். ஒரு ஊரினுடைய அபிவிருத்தி என்பது அந்த ஊரிலே இருக்கக்கூடிய இளைஞர்களின் கைகளிலே தான் அதிகமாக இருக்கிறது என்பதை இந்த நிகழ்வு பறைசாற்றி இருக்கிறது. பொதுவாக ஒரு சமுதாயத்துடைய மாற்றம் என்பது நாங்கள் அனைவரும் அறிந்தவர்கள் தான். இளைஞர்களினால் தான் அதிகமாக முடியும். அதற்காக முதியவர்கள் வயதுவர்கள் பிழையாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். நீங்களும் இளைஞர்களாக இருந்த காலத்திலே இந்த சமூகத்தினுடைய மாற்றத்துக்காக அபிவிருத்திக்காக பாடுபட்டதை போன்று பின்னரான காலங்களிலே உங்களால் செயற்பட முடியாது என்பதுதான் உண்மை. அது எனக்கும் பொதுவானதுதான். சுவாமி விவேகானந்தர் இளைஞர்களுக்கான அழைப்பினை அறைகூவலை இந்திய இளைஞர்களுக்காக அவர் விட்ட பொழுது, இளைஞர்களே எழுந்திருங்கள், விழித்திருங்கள், உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அடையும் வரை ஒரு பொழுதும் ஓயாது இருங்கள் என்று இளைஞர்களுக்கு தான் அந்த செய்தியை விட்டு சென்றார். இன்று சமுதாய மாற்றத்தின் வேகமான இந்த போக்கினிலே இளைஞர்களை ஒன்று சேர்க்க வேண்டிய அவசியம் ஒவ்வொரு கிராமத்துக்கும் இருக்கிறது, ஒவ்வொரு ஊருக்கும் இருக்கிறது. இளைஞர்கள் வழிந்த வழிதவறி போக கூடாது என்ற நல்ல நோக்கம் கருதி இவ்வாறான நிகழ்வுகளை ஒழுங்கமைக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. நான் நினைக்கிறேன் இந்த இளைஞர் எழுச்சி ஒன்றியம் ஒரு விளையாட்டுக் கழகம். இளைஞர் எழுச்சி ஒன்றியம் போன்று இன்னும் ஒரு விளையாட்டுக் கழகம் இந்த ஊரிலே உதயதாரகை என்ற ஒரு விளையாட்டுக் கழகம் இருப்பதாக அறிகிறேன். இந்த இரண்டு கழகங்களும் ஆரம்பத்திலே இரு துருவங்களாக காணப்பட்டதாகவும் நான் அறிந்தேன். ஆனால் இன்று அது ஒற்றுமைப்பட்டதன் காரணமாகத்தான் இந்தளவு பெரியதொரு நிகழ்வை உங்களால் நடத்த முடிந்திருக்கிறது. சக்தி வாய்ந்த அம்மனின் இந்த முன்றலில் வைத்து நான் சொல்லுகின்றேன், இவ்வாறான ஒற்றுமையின் அல்லது ஒன்று கூடலின் அல்லது ஒருமைப்பாட்டின் வெளிப்பாட்டி வெளிப்பாட்டினாலே தான் ஒரு சமூகம் விரைவாக முன்னேற முடியும். அது இந்த ஊரிலே ஏற்பட்டிருக்கிறதை என்னால் காண முடிகிறது. அதற்கு ஒரு அடையாளமாக கல்வி என்பது ஒரு சமுதாயத்தினுடைய முதுகெலும்பு. என்னை பொறுத்தவரையிலே ஒரு கிராமத்திலே இரண்டு இடங்கள் முக்கியமானது. கிராமத்திலே தான் முத்துக்கள் ரத்தினங்கள் சிதறி கிடக்கின்றன என்பதற்கு எங்களுடைய ஆற்றலும் ஆளுமையும் உள்ள மாணவ செல்வங்கள் நல்ல அடையாளங்கள். கிராமத்திலே தான் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், எனக்கும் அது தெரியும். மழை நீண்ட நாட்கள் பெய்யாதிருந்த பொழுது திடீரென பெய்கின்ற பொழுது, நீண்ட நாட்கள் மழை இல்லாமல் திடீரென பெய்கின்ற பொழுது ஒரு கிராமத்திலே அந்த மண்ணிலே மணம் ஒன்று வருமே, அந்த மணத்தை நானும் சுவாசித்தவன், அறிந்தவன் தான். அவ்வாறான ஒரு கிராமத்திலே பிறந்தவன் தான். ஆகவே நகரத்திலே சாதனை புரிபவர்கள் அல்லது ஒரு தேசத்திலே சாதித்து அடையாளத்தை காட்டுபவர்கள் யார் என்று கேட்டால் ஒரு கிராமத்திலே பிறந்தவர்களாகத்தான் இருக்க முடியும். ஆனால் அப்படிப்பட்ட ஆற்றலும் ஆளுமையும் உள்ள இந்த கிராமத்து ரத்தினங்களை முத்துக்களை பொறுக்கி எடுப்பதுதான் மிகவும் முக்கியமானது. அதனை பாடசாலைகள் மேற்கொள்கின்றன. நான் குறிப்பிட்ட அந்த ரெண்டு இடங்களிலே ஒன்று ஆலயம், அடுத்தது வித்தியாலயம். இந்த ரெண்டும் தான் மிக முக்கியமான இடங்கள். என்னை பொறுத்தவரையிலே இந்த பட்டிருப்பு பிரதேசத்திலே கல்வி வலயத்திலே எழுபது கோயில்கள் இருக்கின்றன. நான் ஆலயங்களை சொல்லவில்லை, நான் கோயில்களாக நினைத்து கும்பிடுகின்ற சில வேளைகளிலே இந்த ரோட்டாலே போகின்ற பொழுது கோவில் போரதீவு விவேகானந்த மகாவித்தியாலயம் வந்தால் அல்லது இப்படி நெஞ்சிலே கை வைப்பேன். இறைவனை நினைப்பதை போன்றுதான் இந்த பிள்ளைகளை நாங்கள் நினைப்பது. அல்லது எங்களுடைய சேவை ஒரு இறைவனில் கோயிலிலே ஆலயத்திலே செய்கின்ற ஒரு பூஜைக்கு ஒப்பானது என்று சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்கிறார். அப்படி பாடசாலைகள் தங்களுடைய கடமைகளை சிறப்பாக ஆற்றியதற்கு அடையாளம் உங்களுடைய ஊர் பாடசாலை. அண்மையிலே வெளியாகிய காப்போத்த சாத உயர்தர பரீட்சை பெறுபேற்றிலே பதினாறு மாணவர்களும் பரீட்சைக்கு தோற்றி பதினாறு மாணவர்களும் பல்கலைக்கழகத்துக்கு தகுதி எஸ் என்ற தகுதியை பெற்று நூறு விதமான அடைவினை பெற்று வலயத்திலே முதலிடம் பெற்ற ஒரு பாடசாலையாக காணப்படுவது என்பது சாதாரணமான விடயம் அல்ல. அத்தனை வளப்பற்றாக்குறை, அத்தனை ஆசிரியர் பற்றாக்குறை நிலவிய பொழுதிலும் கூட உங்களால் இந்த சாதனையை நிகழ்த்த முடிகிறது என்றால் அது கிராமத்து இளைஞர்களாலும் பிள்ளைகளாலும் தான் முடியும். அதே போன்று தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்களை எடுத்தால் வெட்டுப்புள்ளிக்கு மேலே பெற்ற ரெண்டு மாணவர்களும் பைசிக்கிள் பெற்றிருக்கலாம். ஆனாலும் பரீட்சை திணைக்களத்தின் அளவுகோலின்படி உங்களுடைய எழுபது புள்ளிகளுக்கு மேலே பெற்ற மாணவர்கள் எண்ணிக்கை இந்த பாடசாலையிலே கடந்த ஆண்டிலும் பார்க்க உயர்வாக காணப்படுகிறது. இருப்பினும் மிக கவலையான ஒரு விடயம், காப்போத சாதாரண தர பரீட்சை பெறுவது. இந்த வெல்லாவெளி கல்விக் கோட்டத்தில் இருக்கக்கூடிய பாடசாலைகள் இரண்டு மிகவும் எதிர்பார்க்காத பெறுபேற்றை கடந்த வருடம் தந்தது. அதையும் சொல்லித்தான் ஆக வேண்டும், அது எங்களுடைய பலவீனம். ஆகவே எதிர்வரும் ஆண்டுகளிலே காப்போத்த சாதாரண தர பரீட்சை பெறுபேற்றிலே எங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய கல்வியை நாங்கள் சரியாக கொடுப்போமாக இருந்தால் அத்தனையும் சரியாக கிடைக்கும். பாடசாலை தான் மாணவர்களை புடம் போட்டு வளர்த்தெடுக்கின்ற இடங்களாக காணப்படுகின்றன. இந்த ஆலயம் நாங்கள் இரவிலே கூடி கலைகின்ற ஒரு இடமாக இருந்தாலும் ஆலயத்தின் எங்களுடைய தெய்வத்தினுடைய அனுக்கிரகத்துடன் பிள்ளைகள் பாடசாலைகளிலே பெறக்கூடிய அத்தனை தகுதிகளையும் இயலுமைகளையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இன்று நீங்கள் செய்த ஒரு அருமையான நிகழ்வு உண்மையிலே என்னை மெய்சிலிக்க வைத்தது. இத்தனை சபைகளுக்கும் மக்களுக்கு முன்னாலே பிள்ளைகள் எல்லாம் கூடியிருக்கின்ற இந்த தருவாயிலே இளைஞர் எழுச்சி ஒன்றியமானது காப்போத்த சாதாரண தர பரீட்சை, காப்போத்த உயர்தர பரீட்சை, மன்னிக்க வேண்டும், தரமைந்து புலமை பரிசு பரீட்சை, பல்கலைக்கழகத்துக்கு கடந்த வருடம் தெரிவாகிய பிள்ளைகள், அதே போன்று கல்வியியல் கல்லூரியிலே கற்கின்ற மாணவர்களுக்கான சாதனைகள் படைத்தவர்களுக்கான விருதினை நீங்கள் வழங்கி கௌரவித்தமை என்பது ஏனைய மாணவர்களுக்கும் அது ஒரு தூண்டுகோலாக அமையும். ஆகவே இவ்வாறான நிகழ்வுகளை நீங்கள் தொடர்ந்தும் நடாத்த வேண்டும். உங்களுடைய பாடசாலையை பொறுத்தவரையிலே நான் வித்தியாசமாக காண்கிறேன். பாடசாலையை இழுத்து கொண்டு கோயில் முற்றத்திலே நீங்கள் நிறுத்தி இருக்கிறீர்கள். பாடசாலைக்குரிய தேவைகளை அல்லது பாடசாலையிலே நிகழ்த்தப்பட வேண்டிய பல விடயங்களை நீங்கள் இந்த ஒரு மணல் மேடையிலே நீங்கள் அடையாளம் காட்டியிருக்கிறது எனக்கு உண்மையில் ஆச்சரியமா இருக்கிறது. பாடசாலையிலே தான் ஆசிரியர்கள் இல்லை என்பார்கள், பாடசாலையிலே தான் ஒச்சர் இல்லை என்பார்கள், பாடசாலையிலே தான் பரிசளிப்பை செய்வார்கள். எனக்கு பக்கத்திலே எனது சகோதரன் பிமல்ராஜ் அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார். பலர் இந்த பாடசாலையை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. கோயிலுக்குள்ளே வந்து பள்ளிக்கூடத்தை பற்றியே கேட்குறாங்கள் என்று டீச்சர்ஸ் கேட்குறாங்க, வாட்சர் கேட்குறாங்க. இருந்தாலும் அவ்வளவுக்கு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற இந்த கோவில் போரதீவு கிராமம் எதிர்காலத்தில் நிச்சயமாக விரைவான மாற்றத்தை பெறும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. கண்ணகி என்பவள் ஒரு நீதி தெய்வத்தின் அடையாளம்.
தன்னம்பிக்கையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அடையாளம் இந்த தெய்வம். ஆகவே இங்கே இருக்கின்ற ஆண் மாணவர்களோ சரி, பெண் மாணவிகளோ சரி, தன்னம்பிக்கையுடன் உங்களுடைய இலட்சியத்தை அடைவதற்கான முயற்சிகளிலே ஈடுபடுங்கள். உங்களை சுற்றி உங்களுடைய உறவினர்களும் சகோதரர்களும் உங்களுக்காக, உங்களை ஊக்கப்படுத்துவதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு அடையாளமாக நான் காண்கிறேன். இவ்வாறான இந்த அருமையான நிகழ்விலே எங்களை நீங்கள் அழைத்து இந்த மாணவர்களுக்காக நீங்கள் அந்த பரிசளிப்பை செய்ய கிடைத்தது எனக்கு உண்மையிலே நான் பாக்கியமாக கருதுகிறேன். காலையிலே வீட்டிலே ஏழு மணிக்கு புறப்பட்டு நான் இன்னும் வீடு சென்று சேரவில்லை. எனது பிள்ளைகளும் மனைவியும் காத்து கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் உங்களுடைய சேவைக்காக, உங்களுடைய நல்ல பணிக்காக நானும் உங்களில் ஒருவராக இணைந்திருப்பதையிட்டு உண்மையிலே அகமகிழ்கின்றேன். இங்கு இருக்கின்ற உங்களுடைய மண்ணின் மைந்தர்கள் இரண்டு பேர் இருக்கிறார்கள், எனக்கு நன்கு தெரிந்தவர்கள். ஒன்று பிரதிக்கல்வி பணிப்பாளர் சகோதரன் ஜீவானந்த ராஜா, அமைதியானவர், ஆர்ப்பாட்டம் இல்லாதவர், மிகவும் அர்ப்பணிப்பான சேவையை ஆற்றுகின்றார். அதே போன்று இங்கே இருக்கின்ற காணி ஆணையாளர் அன்பு தம்பி விமல்ராஜ், எனக்கு தெரியும், மக்கள் ஒன்றியத்தினால் விடுக்கப்பட்ட அன்பு கட்டளையை மிகவும் விரைவாக மறுநாளே தீர்த்து தந்த ஒரு செயல் ஆற்றல் கொண்ட ஒரு வல்லமை கொண்டவர். உங்களுக்குள்ளே தான் அவர் இருக்கிறார். மக்கள் எழுச்சி ஒன்றியத்தினால் கோரப்பட்ட அந்த அக்ரேரியன் விவசாய நீர்ப்பாசன திணைக்களத்தின் கீழே வரக்கூடிய அந்த குளத்தை அண்டியதாக இருக்கக்கூடிய மைதானத்துக்குரிய காணியை மறுநாளே பெற்று தந்திருந்தார். பிரதேச செயலாளரும் அதற்கு தன்னுடைய பங்களிப்பை வழங்கியிருந்தார். உண்மையிலே பெருமையாக இருக்கிறது. வேறு எங்கும் இல்லை, உங்களுக்குள்ளே தான் இருக்கிறார்கள். அத்தனை ஆற்றல் மிக்க, அத்தனை வல்லமை கொண்ட எதிர்கால இளைஞர்கள் உங்களுக்குள்ளே இருக்கிறார்கள். ஆகவே இவர்களை நாங்கள் தட்டி எழுப்ப வேண்டும். இந்த பிரதேசத்தினுடைய, இந்த கிராமத்தினுடைய வளர்ச்சிக்காக அவர்களை நீங்கள் இவ்வாறு ஊக்குவிக்கின்ற நல்ல நிகழ்வு உண்மையிலே பாராட்டத்தக்கது. ஒரு கல்வி பணிப்பாளர் என்ற வகையிலே பெருமை அடைகிறேன். இந்த நிகழ்விலே கலந்து கொண்டமையிட்டு மிகவும் நான் நன்றி உணர்வுடன் நீங்கள் தந்த கௌரவத்தை ஏற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி, இந்த மக்கள் எழுச்சி ஒன்றியம் எப்பொழுதும் உங்களுடைய சேவையை செய்கின்ற பொழுது நாங்களும் உங்களுடன் எப்பொழுதும் இணைந்திருப்போம் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எதிர்காலத்திலே பாடசாலைக்கான உதவிகளை நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.